அத்தியாயம் இருபத்தி மூணு உண்மையிலேயே இந்த ஜீவ இந்த ஜீவன் சத்துவம் ராஜசம் தாமசம் என்ற மூன்று குணங்களுக்கு அப்பார் கடந்த நிலையில் இருக்கிறது ஆனால் மனிதன் மாயையால் மறைக்கப்பட்டு தனது இயற்பன்பான சச்சிதானந்த பெருநிலையை மறந்து தானே செய்விப்பனும் அனுபவிப்பனும் அனுபவிப்பனும் என்று நினைத்துக்கொண்டு கொண்டு இவ்வாறாக முடிவுற்ற இடர்பாடுகளினால் தன்னைத்தானே சிக்க வைத்து கொள்கிறான் விடுவித்துக் கொள்ளும் வழியும் அவனுக்கு புலப்படவில்லை குருவின் பாதங்களில் செலுத்தும் அன்பான பக்தி ஒன்றே ஒரே வழி சாய் பிரபு என்னும் மகத் மகத்தான விளையாட்டுக்காரர் அல்லது நடிகர் தம் அடியவர்களை மகிழ்வித்தார் அவர்களை தாமாகவே தமது பண்புருவாகவே மாற்றம் செய்து கொண்டார் முன்னரே குறிப்பிட்ட காரணங்களால் சாய்பாபாவை நாம் ஒரு அவதாரமாகவே கருதுகிறோம் ஆனால் ஆனால் தான் கடவுளின் பணி உள்ள ஒரு சேவகன் என்றே அவர் எப்பொழுதும் கூறினார் அவர்தான் தம் அவதாரமான பூ அவதாரமான போதும் கூட எங்கெனும் திருப்தியான வகையில் மக்கள் நடந்து கொள்ள வேண்டும் வாழ்க்கையில் தாங்கள் தங்கள் பணித்துறை இடத்திற்கேற்றவா இடத்திற்கேற்ற கடமைகளை செய்ய வேண்டும் என்று காண்பித்தார் அவர் ஒருபோதும் எந்த வகையிலும் மற்றவர்களை போட்டியிட்டு மேம்படும் முயற்சியை கொண்ட கொண்டதில்லை அல்லது தமக்காக ஏதேனும் செய்யும்படியோ அவர்களை கேட்டதில்லை இவ்வுலகின் அசையும் அசையா பொருட்கள் யாவற்றினும் கடவுளை கண்ட அவருக்கு பணி மிகவும் பொருத்தமானது என்றும் ஒருவரையும் அவர் புறக்கணித்ததில்லை அல்லது மதிக்காமல் இருந்ததில்லை சர்வ ஜீவராசிகளிடமும் கண்டார் நான் கடவுள் என்று ஒருபோதும் அவர் சொன்னதில்லை ஆனால் தான் ஒரு பணியுள்ள சேவகன் என்றும் எப்பொழுதும் அவரை நினைவில் வைத்திருப்பதாகவும் கூறினார் அல்லாஹ் மாலிக் என்று எப்போதும் உச்ச உச்சரிப்பார் பல்வேறு வகையான முனிவர்களையெல்லாம் நமக்கு தெரியாது எங்கெனம் அவர்கள் நடந்து கொள்கிறார்கள் என்ன செய்கிறார்கள் எதை சாப்பிடுகிறார்கள் என்பதெல்லாம் நாம் அறியோம் அறியாமையில் உள்ள பிணிக்கப்பட்ட ஆன்மக்களை விடுவிப்பதற்காக கடவுள் அவர்கள் இவ்வுலகத்தில் தங்களை அவதரித்துக் கொள்கிறார்கள் நல்வினைகளின் சேமிப்பு ஏதேனும் நமது கண்ணில் இருக்குமானால் முனிவர்களின் கதைகள் அல்லது லீலைகளை கேட்பதற்கு நமக்கு ஒரு ஆர்வம் அல்லது சுவாரஸ்யம் ஏற்படுகிறது அல்லாவிடில் கேட்பதற்கு ஆர்வம் எழாது இந்த அத்தியாயத்தின் முக்கிய கதைகளுக்கு இப்போது திரும்புவோம் யோகமும் வெங்காயமும் நானா சாஹிப் சாந்த்ரோக்கருடன் ஒருமுறை சிறுடிக்கு ஒரு யோக பயிற்சியாளர் வரும்படி நேரிட்டது பதஞ்சலியின் யோக சூத்திரங்கள் உள்ளிட்ட எல்லா யோக புத்தகங்களையும் அவர் கற்றிருந்தார் எனினும் யோகத்தில் நடைமுறை அனுபவம் ஏதும் அவருக்கு இல்லை தமது மனதை ஒருமுக ஒருமுகப்படுத்துவிக்கவும் சமாத நிலையை ஒரு சிறிது நேரம் கூட எதுவும் அவரால் முடியவில்லை சாய்பாபா தம்பால் மகிழ்ச்சி அடைந்த அடைந்தார் என்றால் நீண்ட நேரம் சமாத நிலையை எய்துவதற்கு அவர் தமக்கு வழிகாட்டுவார் என்று நினைத்தார் உள்ளத்தில் இக்குறிகளோடு அவர் ஷிரடிக்கு வந்தார் மசூதிக்கு அவர் சென்ற போது சாய்பாபா ரொட்டியை வெங்காயத்துடன் சாப்பிட்டு கொண்டிருப்பதை கண்டார் அதை கண்ணற்ற அவருக்கு மனதில் ஒரு எண்ணம் எழுந்தது மட்கி போன ரொட்டியுடன் பச்சை வெங்காயத்தை உண்டு கொண்டிருக்கும் இம்மனிதர் எங்கனம் எனது தொல்லைகளுக்கு விடை கண்டு எனக்கு உதவி செய்ய முடியும் சாய்பாபா அவரது உள்ளத்தை படித்தறிந்து நானா சாஹிப்பை நோக்கி கூறினார் ஓ நானா வெங்காயத்தை ஜீரணிக்கு மாற்ற உள்ளவன் மட்டுமே அதை உண்ண வேண்டும் மற்ற ஒருவரும் அங்கனம் செய்யக்கூடாது இக்குறிப்பை கேட்ட யோகி ஆச்சரியத்தில் செயலிழந்தார் பின்னர் பூர்ண சரணாகதியுடன் பாபாவின் பாதங்களில் அவர் வீழ்ந்தார் தூய திறந்த உள்ளத்துடன் தனது தொல்லைகளை கேட்டு பாபாவிடமிருந்து அவைகளுக்கு விடையும் பெற்றார் இவ்வாறாக திருப்தியும் மகிழ்ச்சியும் அடைய பெற்று பாபாவின் உதி ஆசிர்வாதங்களுடன் அவர் சிறுடி சிறுடியை விட்டு சென்றார் பாம்பு கடியின்றி சாமா குணமாகுதல் இக்கதையை தொடங்கும் முன்பாக ஹேமன் ஜீவனை ஜீவனை கிளிக்கு மிக நன்றாக ஒப்பிடலாம் என்ற என்றும் ஒன்று உடம்பினுள்ளும் மற்றொன்று கூண்டினுள்ளுமாக இரண்டுமே கட்டென்றிருக்கின்றன என்றும் கட்டன்று கிடக்கும் அவைகளது தற்போதைய நிலையை அவைகளுக்கு ஏற்ற நன்மையானது என்று அவைகள் கருதுவதாகவும் கூறுகிறார் உதவியாளர் ஒருவர் அதாவது குரு வரும்போது கடவுளர்களால் அவைகளின் கண்ணை திறந்து அவை அவைகளின் க கட் முட்டுங்கடுகள் என்று அவைகளை விடுவிக்கும் போது மட்டுமே அவைகளின் கண்கள் இன்னும் பெரியதும் சிறியதுமான வாழ்க்கைக்கு திறந்துவிடப்படுகிறது இத்துடன் அவர்கள் முன்னைய வரைய வரையருடைய வாழ்க்கையை ஒப்பிட்டால் அது சூனியமே ஆகும் கடந்த அத்தியாயத்தில் திரு மிரிகருக்கு நேரிட்ட விருந்து பேரா பேராபத்தினை எங்கனம் பாபா எதிர்நோக்கியிருந்தார் என்பதையும் அதிலிருந்து எங்கனம் அவரை காப்பாற்றினார் என்பதையும் கண்டோம் இதைவிட சிறப்பான கதை ஒன்றும் ஒன்றினை இப்போது வாசகர்கள் கேட்பார்களாக ஒரு முறை நச்சு பாம்பு ஒன்று கடித்து விட்டது அவரது கையில் உள்ள சுண்டு விரலில் கடிபட்டு விஷம் உடம்பு முழக்க பரவத் தொடங்கியது சாமாவும் தம் விரைவில் இறந்து விடுவோம் என்று எண்ணும் அளவிற்கு வலியும் அவ்வளவு தீவிரமானதாய் இருந்தது அந்த மாதிரியான விஷயங்களுக்கு எல்லாம் அடிக்கடி அனுப்ப அனுப்பப்படும் விரோபா விரோபா கடவுளிடம் அவரது நண்பர்கள் அவர் எடுத்து செல்ல விரும்பினர் ஆனால் சாமா மசூதிக்கு தமது விரோபாவிடம் வந்தார் அவரை பார்த்ததும் பாபா திட்டவும் இயசவும் தொடங்கினார் அவர் மூர்க்கமடைந்து ஓ எழிந்து படு படுடாய் ஏராதே மேலே ஏறாதே அங்கனம் ஏறி ஜாக்கிரதை பின்னர் கர்ஜித்தார் பூ அப்பாலே பூ கீழறங்கு என்றார் இங்கினம் பாபா சீற்றத்தினால் சிவந்திருப்பதை பார்த்த ஷாமா பெரிதும் குழப்பமடைந்து ஏமாற்றம் அடைந்தார் அவர் மசூதியை தமது வீடு என்றும் சாய்பாபாவை தமது ஒரே அடைக்கலம் என்றும் எண்ணியிருந்தார் ஆனால் இங்கனம் விரட்டப்பட்டால் அவர் எங்கே செல்வார் உயிர் வாழ்வதின் நம்பிக்கை அனைத்தையும் அவர் இழந்து அமைதியாய் இருந்தார் சிறிது நேரத்திற்கு பின் பாபா சாதாரணமாகவும் அமைதியாகவும் ஆனார் அப்போது ஷாமா மேலே சென்று அவர் அருகில் அமர்ந்தார் பின்னர் பாபா அவரிடம் பயப்படாதே எல்லாலும் கவலைப்படாதே கருணையுள்ள பக்கரை உன்னை காப்பாற்றுவார் போய் வீட்டில் அமைதியாக அமர்ந்திடும் வெளியில் செல்லாதே என்னை நம்பு பயப்படாமல் கவலைப்படாதே என்று கூறினார் பின்னர் அவர் வீட்டிற்கு அனுப்பப்பட்டார் அதன் பின்னர் அவர் எதை விரும்புகிறாரோ அதை உண்ண வேண்டும் என்றும் வீட்டில் நடை உடையாக இருக்க வேண்டு உடையாக என்றும் ஆனால் படுத்து உறங்கவே கூடாது என்றும் குறிப்புகளோடு தாதா சாஹேப் பாட்டலையும் காக்கா சாஹிப் தீட்சித்தையும் உடன் உடனே பாபா அனுப்பினார் இவுரைகள் பின்பற்றப்பட்டன என்றும் சிறிது நேரத்தில் சாமா குணப்படுத்தப்பட்டு விட்டார் என்றும் கூறவும் வேண்டுமோ இது சம்பந்தமாக நினைவில் வைக்க வேண்டியது ஒன்றுதான் பாபாவின் மொழிகள் மேலெழுந்த வாரியாக அது காணப்பட்டாற்போல் சாமாவை நோக்கி கூறப்பட்டதல்ல அவை சாமாவின் உடலுடன் புகுந்து இரத்த ஓட்டத்துடன் கலக்க வேண்டும் என்று பாம்பு பாம்புக்கும் அதன் விஷத்துக்கு இடப்பட்ட நே இடப்பட்ட நேரிட்ட கட்டளைகள் கட்டைகளாக கட்டளைகளாகும் மந்திர சாஸ்திரத்தில் நல்லறிவு திறமுடைய பிறர்களை போன்று எவ்வித மந்திர உச்சாடனும் இடப்பட்ட அரிசியையோ தண்ணீரையோ உபயோகிக்க வேண்டியிருந்ததில்லை அவர் தன் சொற்களை சாமாவின் உயிரை காப்பதில் மிக சிறந்த பயனுள்ளவையாயிருந்தன இக்கதையும் அதை போன்றதேயாகும் கேட்கும் எவனும் சாய்பாபாவின் பாதங்களில் உறுதியான நம்பிக்கை அடையப்பெறுவான் மாயை என்னும் பெருங்கடலை கடப்பதற்கு பாபாவின் பாதங்களை எப்பொழுதும் மனதில் நினை நினைவில் வைத்திருப்பதே ஒரே வழியாகும் காலரா வியாதி ஒரு மினிஷ் இடையில் காலரா நச்சுத்தன்மை மிகுந்து தாண்டவமாடியது ஊர்க்காரர்கள் மிகவும் பயந்து புறத்தேயுள்ள மக்களை மக்கள் தொடர்பை எல்லாம் நிறுத்தி கொண்ட கொண்டனர் பஞ்சாயத்தார் கூடி தொத்து வியாதி தடுப்புக்கும் ஒழிப்பிற்கும் இரண்டு கட்டளை ஏற்படுத்தினார் அவைகளாவன எவ்வித வண்டியும் கிராமத்திற்குள் வர அனுமதிக்க கூடாது அங்கு ஒரு ஆடு கூட கொல்லப்படக்கூடாது எவரேனும் இக்கட்டளைக்கு கீழ்படியாமல் இருந்தால் கிராம பஞ்சாயத்தார்களும் அதிகாரிகளும் அவர் அப அதிகாரிகளும் அவர் அபராதம் விதிக்கப்படுவர் இவர்களெல்லாம் வெறும் மூட நம்பிக்கை என்று பாபா அறிந்து வராதலால் காலரா கட்டளைகளை அவர் சிறிதளவும் லட்சியம் செய்யவில்லை இக்கட்டளைகள் அமுலில் இருக்கும்போது ஒரு எரிபொருள் வண்டி அங்கு வந்து கிராமத்துக்குள் நுழைய விரும்பியது கிராமத்தில் எரிபொருள் பஞ்சம் இருந்தது எல்லோருக்கும் தெரிந்ததும் தெரிந்தது என்றாலும் மக்கள் எரிபொருள் வண்டியை விரட்ட ஆரம்பித்தனர் பாபாவுக்கு இவைகள் எல்லாம் தெரிய வந்தன அவர் அவ்விடத்திற்கு சென்று வண்டி கருணை மசூதிக்கு ஊட்டி வரும்படி கூறினார் பாபாவின் செய்கைக்கு எதிராக ஒருவருக்கும் குரல் எழுப்ப தைரியமில்லை தனது துணிக்கு அவருக்கு எரிபொருள் தேவைப்பட்டது எனவே அவர் அதை வாங்கினார் அக்னிஹோத்ரி தனது புனித நெருப்பை தன் வாழ்நாள் முழுவதும் எரிய விடுவது போன்றே பாபா தமது துணியை இரவு முழுவதும் இரவும் பகலும் எரியவிட்டார் இதற்காக அவர் எப்பொழுதும் எரிபொருளை சேமித்து வைத்திருந்தார் பாபாவின் வீடான மசூதி அனைவருக்கும் தடைகளற்றும் திறந்து வைக்கப்பட்டும் இருந்தது அதற்கு பூட்டோ சாவி பூட்டோ சாவியோ கிடையாது அங்கிருந்து சில ஏழை மக்கள் தங்கள் உபயோகத்திற்காக விறகை அப்புறப்படுத்தி சென்றனர் பாபா இதை கண்டு முணுமுணுக்கவில்லை பிரபஞ்சமன் பிரபஞ்ச பிரபஞ்சம் அனைத்திலும் கடவுள் வியாபித்திருப்பதை அவர் கண்டார் எனவே எவருடனும் அவர் பகையோ கெட்ட குணமோ கொண்டதில்லை முழுவதுமாக துறந்தவராயினும் மக்களுக்கு ஒரு முன் உதாரணமாக இருக்கும் பொருட்டு அவர் இல்லறத்தார் போன்று வாழ்ந்தார் குரு பக்திக்கு கடுமையான சோதனை இரண்டாவது காலரா கட்டளை பாபாவினால் எங்கனும் செயல்படுத்தப்பட்டது என்பதை தற்போது கண்டோம் கட்டளை அமலில் இருக்கில் யாரோ ஒருவர் மசூதிக்கு ஒரு ஆட்டை கொண்டு வந்தார் அது பலவீனமாகவும் மூப்புடனும் இறக்கப்போகும் தருவாயிலும் இருந்தது இத்தருணத்தில் மாலி மாலிகானை சேர்ந்தமது என்ற படைபாபா அருகில் இருந்தார் சாய்பாபாட்டில் வெட்டி பலியிட்டு சமர்ப்பிக்கும்படி கேட்டார் அதை படைபாபா என்பவர் சாய்பாபாவால் மிகவும் பாதிக்கப்பட்டவர் சாய்பாபாவின் வலது புறத்தாலே அவர் எப்பொழுதும் அமர்ந்திருந்தார் ஹூக்காவை அவர் அவர் முதலில் குடித்த பின்பு அது பாபாவுக்கும் பிறருக்கும் அளிக்கப்படும் மத்தியான உணவு வேலையின் போது கறிவகைகள் எல்லாம் பரிமாற பரிமாறப்பட்ட பின்பு பாபா பாட்டே பாபாவை மரியாதையுடன் கூப்பிட்டு தமது இடப்பக்கத்தில் அமர்த்திய பின்பு எல்லோரும் உண்டனர் தட்சிணையாக சேகரிக்கப்பட்ட பணத்தில் இருந்தும் பாபா அவருக்கு தினசரி ஒரு ஐம்பது அளித்து வந்தார் அவர் போகும்போது பாபாவும் நூறு அடி தூரம் வரை அவருடன் கூட செல்வார் பாபாவிடம் அவருக்கு இருந்த அந்தஸ்து அத்தகையது ஆட்டை வெட்டும்படி பாபா அவரிடம் கேட்டபோது அவர் இதை திட்டவட்டமாக மறுத்துவிட்டார் எதற்கும் பயனின்றி அது ஏன் கொல்லப்பட வேண்டும் என்றும் அவர் கேட்டார் பின்னர் பாபா சாமாவை அதனை கொல்லும்படியை கேட்டுக்கொண்டார் ராதாகிருஷ்ணமையிடம் சென்று கத்தி ஒன்றை அவர் அவரிடமிருந்து வாங்கி வந்து அதை பாபாவின் முன்னால் வைத்தார் கத்தி எதற்காக வாங்கப்படுகிறது என்பதை அறிந்த ராதாகிருஷ்ணமயி அதை திரும்பி எடுத்து கொண்டாள் பின்னர் ஷாமா மற்றொரு கத்தியை பெறுவதற்காக சென்று உடனே திரும்பி வராமல் காக்கா சாஹிப் தீக்ஷத்தின் வாடாவில் தங்கிவிட்டார் அப்போது காக்கா சாஹிப் பின்முறை வந் பின்முறை வந்தது அவர் நல்ல தான் என்பதில் ஐயமில்லை என்றாலும் பரிசிக்கப்பட வேண்டும் கத்தியை வாங்கி அதை ஆட்டை கொள்ளும்படி பாபா அவரை கேட்டார் அவர் சாடையின் வாடாவுக்கு சென்று ஒரு கத்தியுடன் திரும்பி வந்தார் பாபா ஏவியதும் கொல்வதற்கு தயாராக அவர் இருந்தார் தூய பிராமண குடும்பத்தில் பிறந்த அவருக்கு தமது வாழ்க்கையில் கொலையை பற்றியே தெரியாது ஹிம்சை செயலுக்கு முற்றும் அவர் எதிரான எதிரான போதும் ஆட்டை கொள்வதற்கு தன்னைத்தான் தைரியப்படுத்தி கொண்டார் முகமதியான படே பாபா அதை கொல்வதற்கு விருப்பமற்றவராய் இருப்பதையும் இந்த தூய பிராமணர் அதை கொல்வதற்கு ஆயத்தப்படுத்திக் கொண்டு இருப்பதையும் அனைவரும் அதிசயப்பட்டனர் தன் வேட்டியை இறுக கட்டிக்கொண்டு கையை கத்தியுடன் தூக்கி கொண்டு பாபாவின் முடிவான அனுமதி குறிப்புக்காக அவரை பார்த்தார் பாபா எதை நினைத்து கொண்டு இருக்கிறாய் வெட்டு என்றார் பின்னர் கைகள் வெட்டுவதற்கு தயாராக கீழே இறக்க படவிருந்த அதே தருணம் பாபா நிறுத்து நீ எவ்வளவு கொடுமையானவனாய் இருக்கிறாய் பிராமணனாயிருந்து கொண்டு ஆட்டை கொள்கிறாய் என்றார் காகசாகிப் சாஹிப் கத்தியை கீழே வைத்துவிட்டு பாபாவிடம் கூறினார் அமிர்தத்தை ஒத்து தங்கள் செயல் சொல் எங்களுக்கு சட்டம் ஆகும் எங்களுக்கு வேறு எவ்வித சட்டமும் தெரியாது எப்போதும் தங்களின் நினைவு கூறுகிறோம் தங்கள் ரூபத்தை தியானிக்கிறோம் இரவும் பகலும் தங்களுக்கே கீழ்ப்படுகிறோம் கொள்வது சரியா தப்பா என்பது எங்களுக்கு தெரியாது அல்லது அதை நாங்கள் கருதுவதில்லை பொருள்களுக்கான காரணத்தை அறியவோ ஆராய்வு விவாதிக்கவோ நாங்கள் விரும்பவில்லை ஆனால் குருவின் கட்டளைகளுக்கு பாட்டுடன் ஒழுக்கமான பணி பணிவனக்க பண்புடன் நடந்தாலே எங்களது கடமையும் தர்மமும் ஆகும் பின்னர் பாபா காக்கா சாஹேபிடம் தாமே பலியிடுதலையும் வெட்டும் வேலையும் செய்து விடுவதாக கூறினார் பக்கீர்கள் அமரும் தகியாவில் இன்னும் இட என்னும் இடத்தில் ஆட்டை வெட்டுவது என்று முடிவு செய்யப்பட்டது பின்னர் ஆடு அவ்விடத்துக்கு கொண்டு செல்லப்படுகையில் வழியிலேயே இருந்து விழுந்தது ஹேமன் பந்த் அடையவர்களை பாகுபடுத்துவதுடன் இந்த அத்தியாயத்தை முடிக்கிறார் மூன்று விதமானவர்கள் இருப்பதாக அவர் கூறுகிறார் ஒன்று முதல் தரம் அல்லது சிறந்தது இரண்டு இரண்டாம் தரம் அல்லது நடுவானது மூன்று மூன்றாம் தரம் அல்லது சாதாரணமானது முதல் தரமானவர்கள் குரு என்று என்ன விரும்புகிறார் என்பதை ஊகித்தறிந்து அதை உடனே நிறைவேற்றி அவர்களிடமிருந்து உத்தரவு வரும்வரை காத்திர காத்திராமல் அவர்களுக்கு சேவை செய்கிறார்கள் இரண்டாம் தரமானவர்கள் தங்களது குருவின் கட்டளையை அச்சர சுத்தமாக சிறிதும் தாமதமின்றி கீழ்ப்படுகிறார்கள் மூன்றாம் தரமானவர்களோ குருவின் கட்டளையை கீழ் நிறைவேற்றுவதை ஒத்தி போட்டு ஒவ்வொரு படியிலும் தவறு செய்து கொண்டும் இருக்கிறார்கள் அறிவு கூர்மையை பின்னணியாக கொண்ட உறுதியான நம்பிக்கையை சீடர்கள் பெற்றிருக்க வேண்டும் பொறுமையும் பொறுமையும் இவைகளுடன் சேருமானால் ஆன்மீக லட்சியம் தொலைவில் இல்லை மூச்சு கட்டுப்பாடு அல்லது அகடயோகம் அல்லது பிற கடின பயிற்சிகள் தேவையே இல்லை மேலே குறிப்பிட்ட குணாதிசயங்கள் அடியவர்கள் பெறுவார்களே ஆனால் இன்னும் அதிகமான செயல்திட்டங்களுக்கு அவர்கள் தயாராகின்றார்கள் பின்னர் குருமார்கள் தோன்றி ஆன்மீக பாதையில் முழு நிறைவேற்ற அவர்களை வழி அடுத்த அத்தியாயத்தில் நம் பாபாவின் விறுவிறுப்பான நகைச்சுவையையும் தமாஷையும் காண்போம் ஸ்ரீ சாயி பணிக அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும்